இது புளியை கரைச்சாச்சு. தக்காளியை மிக்சியில் லேசாக ஒரு அடி அடித்து சேர்க்க போகிறோம். ரசம் வைக்கும்போது பார்ப்போம். ரசத்துக்கு தூதுவளை கீரையை கொஞ்சம் நம்ம நல்லா வெறும் சட்டிலேயே போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கீரை கொஞ்சம் தண்ணி விடும். இதை வதக்கி நம்ம ரசத்தோடு சேர்த்தோம்னா இதனோட சாறு நல்லா ரசம் சீக்கிரம் கொதிச்சிரும். இதை நம்ம கொஞ்சம் வதக்கி போடும்போது இதனோட எசன்ஸ் வந்து நல்லா ரசத்தில் இறங்கி இருக்கும். இது கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். ரசத்தை தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வெந்தயம், கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சம் மிளகா வத்தல்.